நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி பிரிவதாக சர்ச்சை போயிட்டுருக்குது. இப்போது ஆர்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயம் ரவி வந்து தனிப்பட்ட முறையில் இது எடுத்த ஒரு முடிவு தான், எனக்கு கேட்காம இது அவர் செஞ்சிருக்காரு. சென்னை குடும்ப நல கோர்ட்டில் அவர் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. எனக்கும் என்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று எனக்கு பயமாக இருக்குது. அவருக்கு சில ந பல முறை அவருக்கு தொடர்பு கொண்டு தனியாக பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் எனக்கு அந்த டயத்தை கொடுக்கல. எனக்கும் ரொம்ப மன வே வேதனையாக இருக்குது. என்னுடைய அம்மாவுக்கும் என்னுடைய கணவருக்கும் உள்ள சில கருத்து வேறுபாடுனால, முரண்பாடுனால என்ன வந்து பழி வாங்கிறது, அதை நான் எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகையால் என்னுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய எதிர்காலத்தையும் என்னுடைய கணவரும் நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆர்த்தி ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காங்க. ரொம்ப ஒரு மன உளைச்சலாக பேசியிருக்காங்க. ஆனால் ஜெயம் ரவி பாவது ஒரு சிறந்த மனிதர்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அவர் வந்து க நே சிறந்த மனிதர்னு தான் சொல்கிறாங்க. இது எப்படி என்ன நடக்குன்னு தெரியல. சேர்ந்து வாழ்ந்தால் தான் நல்லதுன்னு சொல்கிறோம் நாங்கள்.